இந்த ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா உடலும் குளிர்ச்சியாகும், மலக்கட்டும் நீங்கும். இதை கூட இதை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஒரே மாதத்தில் வெர்டிகோ ப்ராப்ளம் சரியாகும். காலையில் 1 கிராம் கால் ஸ்பூன், இரவு ஒரு கால் ஸ்பூன். ஜஸ்ட்டு வாயில் போட்டு வெது வெதுன்னு சுடுதண்ணி ஊற்றி கொப்பளிச்சு முழுங்கினாலே போதும். ஒரே மாதத்தில் அவங்களுக்கு நார்மல் ஆகிடும்.
உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். நான் உங்கள் அன்பு சோனா ஹரிதாஸ். நம்மளுடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்திய மதிப்புக்குரிய வெங்கடேஷ் ஐயா இருக்காரு. இந்த வெர்டிகோ பிரச்சனைக்கு ஏதாவது மருந்து இருக்கான்னு கேட்டேன், இருக்கு அப்படின்னாரு. அதை பற்றின முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
எப்படியா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஐயா.
ஐயா நல்ல மகிழ்ச்சியாக இருக்கீங்க ஐயா.
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கேன் ஐயா. இன்னைக்கு இந்த வெர்டிகோ பிரச்சனைக்கு என்ன மாதிரியான சொல்யூஷன் தான் கேட்க போகிறேன். வெர்டிகோ பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நிறைய வீடியோக்கள் நான் பண்ணிட்டேன், நிறைய வீடியோக்கள் நான் சொல்லியிருக்கேன். இந்த வெர்டிகோ பிரச்சனைகள் ஏன் வருது, எதுக்கு வருதுன்றது நம்ம சொல்லியிருக்கோம். இதுக்கான தீர்வு நீங்கள் சொல்லுங்கள்.
தீர்வு என்ன அப்படின்னா <clears throat> ஒரே ஒரு விஷயந்தான் ஐயா. மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கிட்டு இதை வந்து டைம் பீயிங் இந்த ஒரு மாதத்துக்கு மட்டும் எடுத்தால் போதும்.
எது இதுங்களா ஐயா?
இந்த பொடி
இது வெர்டிகோ பிரச்சனைக்கான பொடிங்களா?
ஆமாங்க ஐயா.
இது எப்படி எடுக்கணும் ஐயா சொல்லுங்கள்.
காலையில் ஒரு 2 கிராம் அதிகபட்சம்.
2 கிராம்.
1 கிராம் எடுத்தாலே போதும். நம்ம கொடுக்குறது 1 கிராம் தான். 2 கிராம் வரைக்கும் எடுக்கலாம். காலையில் 1 கிராம் கால் ஸ்பூன், இரவு ஒரு கால் ஸ்பூன். ஜஸ்ட்டு வாயில் போட்டு வெது வெதுன்னு சுடுதண்ணி ஊற்றி கொப்பளிச்சு முழுங்கினாலே போதும். ஒரே மாதத்தில் அவங்களுக்கு நார்மல் ஆகிடும்.
ஒரு மாதத்துலேயே?
ஒரு மாதத்துலேயே.
Okay okay.
கூட வந்து முக்கியமான விஷயம் மலச்சிக்கல் இல்லாமல், அது ஏதாவது ஒரு உபாயம், மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கிட்டாங்கன்னா ஒரு மாதத்துலேயே நார்மல் ஆகிடும், வெளியே வந்துடலாம்.
ஒருவேளை மலச்சிக்கல் பொடி, மலச்சிக்கல் சூர்ணம் அது மாதிரி சாப்பிடலாம்.
ஏதாவது அவங்க ஏதாவது ஒரு உபாயம். மலச்சிக்கலுக்கு எளிமையான ஒரு விஷயம் சொல்கிறேன்.
சொல்லுங்க ஐயா.
இரவு உறங்கும் முன், தூங்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு வாழைப்பழம், மஞ்சள் வாழைப்பழம், ஒரு கிண்ணத்தில் ஆமணக்கு எண்ணெய் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அந்த வாழைப்பழத்தை ஒரு 5-6 பீஸாக கட் பண்ணி, தோலை உரிச்சிட்டு 5-6 பீஸாக கட் பண்ணி, நம்ம பஜ்ஜிக்கு மாவு தொடுறோம் பாருங்க, அந்த மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் தொட்டுட்டு விழுங்கிடணும். இரவு உறங்க போகிறதுக்கு முன்னாடி. சப்போஸ் மறந்துட்டேன், காலையில் எழுந்துக்கிட்டேன், ஆனால் மோஷன் வரல, சிரமமாக இருக்குது, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்லா கொதிக்கிற தண்ணி ஒரு டம்ளர் இறக்கி வச்சிடணும். நல்லா கொதிக்கிற தண்ணி ஒரு டம்ளர் இறக்கி வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய், ஒரு ஸ்பூன் பத்தாதுன்றவங்க, ஏன்னா ஒரு சிலர் கல் குடல்னுவாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஆமாம்.
2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். பாதி எலுமிச்சம்பழம், கட் பண்ண எலுமிச்சம்பழம் பாதி புழிஞ்சிட்டு கல்லுப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கணும். போட்டு நல்லா கலக்கிட்டு ஆற விட்டுடணும். குடிக்கிற அளவுக்கு பதம் ஆறின பிறகு திரும்ப ஒரு டீஸ்பூன் போட்டு கலக்கிட்டு உள்ளுக்கு குடிச்சிட்டோம்னா சுகபேதி ஆகும். பேதி ஆகாது, சுகபேதி ஆகும், ஃப்ரீயாக இருக்கும். இந்த ரெண்டு விஷயம், இரவில் விளக்கெண்ணெயில் தொட்டு சாப்பிடணும் வாழைப்பழம். காலையில் விளக்கெண்ணெய், பாதி எலுமிச்சம்பழம், கல்லுப்பு.
கொதிக்கிற தண்ணியில் போட்டு கலக்கிட்டு ஆற வச்சுட்டு குடிக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா உடலும் குளிர்ச்சியாகும், மலக்கட்டும் நீங்கும். இது கூட இதை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஒரே மாதத்தில் வெர்டிகோ ப்ராப்ளம் சரியாகும்.
ஏன் ஒரே மாதத்தில் வெர்டிகோ பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து சொல்லியிருக்காரு. மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கிறதுக்கு அருமையான சித்த மருத்துவ குறிப்பும் சொல்லியிருக்காரு. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.